அப்பப்ப நம்ம மறந்துடும். 1965ல தருமபுரியில இடைத்தேர்தல் நடந்துச்சுங்க ஐயா. 1965ல தருமபுரியில இடைத்தேர்தல். அப்ப விடுதலை பத்திரிகையில பெரியார் அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிடுறாங்க. என்ன அறிக்கை வெளியிடுறாங்கன்னா, அவர் அந்த அறிக்கை அந்த லைன் அப்படியே படிக்கிற பாருங்க. அந்த தருமபுரி வேட்பாளர்களே உஷார், கலவரக்காரர்களை ஆதரிக்காதீர்கள், திமுகவின் கூட்டுச்சதிக்கு இடம் தராதீர்கள். பெரியார் விடுதலை பத்திரிகையில 1965 உங்க ஊர்ல நடந்த இடைத்தேர்தல்ல பெரியார் அவருடைய வரிகளை நான் உங்களுக்கு படிச்சு காட்டுறேன். தருமபுரி வேட்பாளர்களே உஷார், கலவரக்காரர்களை ஆதரிக்காதீர்கள், திமுகவின் கூட்டுச்சதிக்கு இடம் தராதீர்கள். அதாவது திமுகவுக்கு வாக்களிச்சீங்கன்னா கலவரம் தான் வரும், ஓட்டு போடாதீங்கன்னு விடுதலையிலே பெரியார் அவர்கள் எழுதுறார். அந்த 1965 தேர்தல்ல பெரியார் அவர்கள் திமுகவுக்கு எதிராக எழுதி ஜெயிச்சவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சியை சார்ந்த TN Vadivel counter. இன்னைக்கு அவருடைய பேரை திமுகவுடைய எம்பி. சரித்திரத்தை அப்பப்ப மறந்துடும். பெரியார் அவர்கள் சொல்றாங்க திமுக ஏன் கலவரக்காரங்கன்னா ஜாதியை வைத்து அரசியல் செய்வது மட்டும்தான் திமுகவுக்கு தெரியும் என்பதை பெரியார் அவர்களே 1965ல விடுதலையில் எழுதுறாங்க. ஜாதியை தூண்டி மக்களை ஜாதியால் பிரித்து ஜாதி அரசியல் செய்து செய்து தருமபுரியினுடைய வளர்ச்சியை குறைத்திருக்கின்றார். அதனால உங்க எம்பி வந்தா நீங்க கேட்கணும், அண்ணே யாராவது ஒரு பூமி பூஜை தருமபுரியில போட்டா கூட, ஒரு ஊதுபத்தியை பத்த வச்சா கூட, ஏன் ஒரு சூடத்தை எடுத்துட்டு யாராச்சும் போனா கூட என்ன சொல்லுவாருன்னா, இது திராவிட மாடல் அரசு, எப்படியா நீ வந்து ஊதுபத்தியோ நீ வந்து சூடத்தை எடுத்துட்டு வரலாம். அவர்கிட்ட சொல்லணும், அண்ணே நீங்க திராவிட மாடல் அரசு உங்களுடைய கொள்கைக்கு தந்தைன்னு தந்தை பெரியார் அவங்க பேரை சொல்றீங்க. Annamalai என்ன வந்தாரு 1965ல விடுதலை பத்திரிகையில பெரியார் அவர்கள் நடத்தக்கூடிய பத்திரிகையில பெரியார் அவர்கள் திமுகவை பத்தி தருமபுரி இடைத்தேர்தல் எழுதுனதை பத்தி சொன்னாங்கன்னு நீ கேட்கணும். பெரியார் என்ன சொல்லாம சொல்லியிருக்காருன்னா, உங்கள் எம்பி செந்தில்குமார் ஒரு கலவரக்காரன் என்று சொல்லதை சொன்னாமல் 1965ல சொல்லியிருக்கார். இன்னைக்கு உங்க எம்பியினுடைய சாதனையை பார்ப்போம். அவருடைய முதல் சாதனை என்னன்னா, மத்திய அரசு எந்த திட்டத்தை கொண்டு வந்தாலும் எல்கேஜி குழந்தைய போல ஓடி போய் ஸ்டிக்கர் ஒட்டுறது.
பறக்கும் சாலை திட்டம் 775 கோடி. அதுக்கு என்ன சொல்றாருன்னா, இந்தியால எங்கேயுமே அம்மா பறக்கும் சாலைக்கு இந்தியால எங்கேயுமே ஒரே இடத்துல 775 கோடி ரூபாய் கொடுக்கலைங்க. சமீபத்தில் ஒரு பெரிய விபத்து நடந்துச்சு, நீங்க பார்த்திருப்பீங்க. அதெல்லாம் அந்த சிமெண்ட் லாரி வந்து அடிச்சு நிறைய பேர் இறந்துட்டாங்க. அதன் பிறகு மத்திய அரசு நம்முடைய அமைச்சர் நிதின் கட்கரி அவர்கள் இனிமேல் மொரப்பூர்ல ஒரு விபத்து நடக்கக்கூடாது என்பதற்காக கொடுக்கப்பட்ட